கணேஷ், கணேஷ், எழுந்துரு, நேரமாச்சு.
என்னம்மா? ச்சீ, இது வேற. எப்ப பார்த்தாலும் யாருமே
ஏன்டா அந்த வாயில்லாத ஜீவனை எட்டி உதைக்கிற? அது உன்னை என்னடா பண்ணுச்சு? உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தா உன் காலடியில வந்து படுக்கும்.
நானா என் மேல அன்பு வைன்னு சொன்னா?
நீ எல்லாம் எப்பதான் திருந்த போறியோ? என்னங்க, என்னங்க,
தமிழ் அதான் நீ டீ எது இருக்கு?
பத்தி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அவன் மேல நம்ம ஜிம்மி அன்பா இருக்கு. ஆனா அவன் ஜிம்மிய பார்த்தாலே எரிஞ்சு விழறான். நேத்து அது சாப்பிடும் போது தடியால அடிக்கிறான். இன்னைக்கு எட்டி உதைக்கிறான்.
ஆமா ஆமா, நானும் அவன் ஜிம்மி அடிக்கிறத பாத்திருக்கேன். அதனால நானும் அவனை கண்டிக்கணும்னு தான் இருந்தேன்.
அப்பா, அவன் ஸ்கூலுக்கு போகும்போது கூட வழியில எதிர்படுற நாய்களை கல்லால அடிக்கிறான்ப்பா.
ஏதோ ஒரு வெறுப்புனாலதான் அவன் அந்த மாதிரி செய்யறான்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, எப்படியாவது அவன் குணத்தை மாத்தியே தீரணுங்க.
உம் முதல்ல அதுக்கு உண்டான காரணத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். சரி லட்சுமி, முயற்சி பண்றேன்.
டேய் கணேஷ், போதும்டா, கீழே இறங்கு.
இருடா, அதோ அந்த கிளையில இருக்கிற பழத்தை பறிச்சுட்டு தான் நான் கீழே இறங்குவேன்.
டேய் வேணாம்டா, இருக்கிற பழமே அதிகமா இருக்குடா.
போங்கடா, நீங்களும் போங்க. நான் அந்த பழத்தை பறிச்சுட்டு தான் வருவேன்.
தலை உடைய போதுடா. வேண்டாம்டா. டேய் கணேஷ், தலை உடைய போதுடா. சொன்னா கேளுடா. டேய் பாத்து பாத்துடா. கணேஷ், டேய் கணேஷ், தலை உடைய போதுடா. வேண்டாம்டா. பாத்துடா, பாத்துடா. டேய் வேணாம்டா, போதும்டா. டேய் வேணாம்டா. பாரு. கணேஷ், ஐயோ
ஐயோ, காப்பாத்துங்க.
யாராவது வாங்க. கணேஷ், சீக்கிரம் வாங்க.
எட்டி எட்டி உதைச்சாலும் அந்த நாய் அவனை காப்பாத்திடுச்சு பாரு.
ஏய் வாடா.
உங்க ஜிம்மி சரியான நேரத்துல காப்பாத்திட்டதால இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மருந்தை கொடுங்க.
நான் பொழைச்சிட்டேனா? எப்படிப்பா என்ன காப்பாத்துனீங்க?
நாங்க உன்னை காப்பாத்தலப்பா.
என்ன, நீங்க காப்பாத்தலையா? அப்ப யார் வந்து என்ன காப்பாத்துனது?
இங்க.